இதுவரையும் நான் முழுக்க இதோட விவரம் தான் கையில் இல்லை ஆனால் நயனார் நாகேந்திரன் அவர் கட்டாமல் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பத்தி நான் விசாரணை பண்ணல நான் ஒரு கேஸ் மதுரை ஹைகோர்ட்ல போடுறதுக்காக வரப்போகிறேன் கோயில் கோயில் பத்தி கோயில் சம்பந்தமா

கா மேஜாரிட்டி இந்தியா 이거 கனவு பார்த்தே ஃபோர் ஹண்ட்ரட் இப்படிலாம் அது அவาล்க்கு தெரியும் எனக்கு தெரியாது அந்த அளவுக்கு நான் வந்து அனாலிசிஸ் இல்லடா பிழரனே सही ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நான் டைம பத்திரிக்கையில் ஒரு அவர் வரக்கூடாது அவர் சொக்க

ஆனால் மக்கள் வந்து நம்பராதா இல்லையா அது வந்து இப்ப சொல்ல முடியாது தனிப்பட்ட மெஜாரிட்டி இந்தியாவில் கிடைக்கும் ஆனா மோடி ரெண்டு ஆட்டி ஆயிடுத்து எது செய்யணும் சைனா வந்து ஒரு நாலாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம நாட்டில் பூந்து அடுத்து இருக்கா அதை பத்தி ஒன்றும் பண்ணல இது அவர் பொருளாதார அமைப்புலயும் ஒண்ணுமே நடக்கல அப்ப விளம்பரத்தில் என்ன கண்ணாமண்ணா சொல்றாரு இது பண்ணிட்டோம் அது பண்ணிட்டோம் ஆனா நான் வந்து பேராசிரியர் இருந்திருக்கேன் அதனால பொருளாதார ஒரு அமைப்பு மோசமான சூழ்நிலை இருக்கு நம்ம சைனாவோட ப்ராப்ளம் இருக்கு சின்ன சின்ன தீபம் மால்டீவ் மால்டீவ் நம்மளை வெளிநாடுதாலே நம்ம என்ன பண்ணி இருக்கோம் ஒன்றும் பண்ணலாம் வரக்கூடாது அது எல்லாம் அது வந்து கேள்வி எல்லாரும் சொல்வாங்க ஜவஹர்லால் நேருக்கு அப்புறம் யார் வருவா இவன் யார் வருவா

நான் நாகேந்திர நோடு அவர் கட்டாமைக்கு சார் சார் இந்த மேட்பாளர் பட்டியல் பார்த்தீங்கன்னா ஆளுநர் எல்லாம் ராஜினாமா பண்ணிட்டு வந்து டென்ஷன் இத்தகுதியில் தமிழிசை எல்லாம் போட்டிடுறாங்க எப்படி இருக்கும் அவரு பதவியே ராஜினாமா பண்ணிட்டு அது என்னோட தலைவலி இல்ல என்னை வந்து எல்லாரும் பயப்படுவார் நான் வந்து என்ன எல்லாத்தையும் எடுத்து என் பாக்கெட்டு போட்டுருவேன்னு அதனால மோடி என்ன எத்தனை தூரம் வைக்க முடியுமோ அதை செய்யற தமிழக தேர்தல் முடியும் பாஜக அதிர்ச்சியை தருமா

கட்டியில் வந்து சர்வதிகார போக்கு சர்வதிகார பேச்சு இருக்குது ஆமாம் ஆமாம் அதனால் இந்தியா கூட்டணி வேலை தான் நம்ம ஜெயிக்கணும் அப்போனா தான் ஒரு அவர் கட்சியில் எத்தனை பைத்தி அவன் ஒரு ராஜீவ் காந்தின்னு அவன் என்ன சொன்னால் நர்சிங்கா நர்சிங்கா இல்லை என்ன இங்கிலீஷில் சொல்ல மா படுகொலை பண்ணுறதுக்காக பிராமணர்கள்லாம் படுதொலை பண்ணுறதுக்காக அதோட மொதலில் இன்ட்ரெஸ்ட் சாட் வந்து நான் பார்க்குறேன் உனக்கு கவர்மெண்ட்டை கவுத்து எத்தனை வாட்டி நான் ரெண்டு வாட்டி